Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான காரசாரமான நாட்டுக்கோழி கிரேவி தான் பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, அதுக்கப்புறம் ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள பேசிக் மசாலா வச்சு அட்டகாசமான முறையில் செஞ்சிடலாம். அந்த சுவையான சிக்கன் கிரேவி எளிமையான முறையில் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். காரசாரமான சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சுடாய் வந்த பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தாராளமாக கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன நாலு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்து சமைச்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு நறுக்கி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி பழம், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். நல்லா வதங்கி வந்த பிறகு அஞ்சு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். நாட்டுக்கோழிக்கு இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். வதங்கி வந்த பிறகு இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழி சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடலாம். எண்ணெயில் நல்லா வதக்கும் போது அதில் உள்ள அந்த கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கும். அதனால தான் எண்ணெயில் நல்லா வதக்கிடுறோம். வதங்கி வந்த பிறகு எட்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வீட்டிலே ரெடி பண்ண கரம் மசாலா, உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏற்கனவே உப்பு வ வதக்கும் போது சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கி விடலாம். மசாலா நாட்டுக்கோழி ரெண்டுமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கி வந்ததுக்கப்புறமா நாட்டுக்கோழி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா திறந்து பார்த்ததுக்கப்புறம் நல்லா கம கமன்னு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வந்துட்டு நாட்டுக்கோழி கொஞ்சம் நேரம் தான் வேகும். வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் சோம்பு விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொதிக்க விடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து வந்த பிறகு இதில் நறுக்கி வச்சுருக்கிற மல்லித்தழை தூவிட்டு நல்லா சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான நாட்டுக்கோழி கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான நாட்டுக்கோழி கிரேவியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.